Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கலாமா? சங்கீதம் 121:8.
கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
ஆம் தேவ பிள்ளைகளே, உங்கள் போக்கையும் வரத்தையும் காப்பாற்றுகிற ஒரு ஆண்டவர், போக்கையும் வரத்தையும் நிலைப்படுத்துகிற ஒரு ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம், இன்றைக்கும் கூட சங்கீதம் 42 கூட பார்த்தீர்கள் என்றால், உன் கால்களை கன்மலையின் மேல் அவர் நிறுத்தி அவர் அடிகளை உறுதிப்படுத்துவாராம். ஆம், இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய போக்கு உங்க வரத்து கர்த்தர் கரத்துல இருக்கு. தேவனுடைய பிள்ளைகளை எப்படி ஒரு ஆரம்பம், ஒரு போக்கு என்பது ஒரு ஆரம்பம், ஏதோ ஒரு நோக்கத்தோடு தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாய் கடந்து போறீங்க. இந்த காரியத்துல எனக்கு ஆசீர்வாதம் உண்டாகணும்னு சொல்லி கர்த்தரையே நம்பிக்கொண்டு போகிறீங்களா இல்லையா? ஆண்டவர் நிச்சயமாக அந்த போக்கை கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த வரத்தையும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி நிலைவரப்படுத்துவார் என்பதிலே சந்தேகம் வேண்டாம். ஆம், இப்படிதான் சங்கீதம் 107வது சங்கீதம் 24 முதல் 27வது வசனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், கப்பல் ஏறி சிலர் பிரயாணமாய் அவர்கள் கடந்து போனார்கள். அந்த பிரயாணத்திலே அலைகள் வந்தது, கப்பலை சேதப்படுத்துவதற்கு பல கொந்தளிப்புகள் வந்தது தண்ணீரினால். ஆனால் நடந்தது என்ன? திகில் வந்த போதிலும் கூட அவர்களுக்கு நடந்த ஒரு விஷயம், கொந்தளிப்பை ஆண்டவர் அடக்கினார். மாத்திரமல்ல, அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து அந்த போக்கையும் வரத்தையும் அவர்கள் எப்படி சந்தோஷப்பட்டு அவர்கள் நாடின துறைமுகத்துக்கு ஆண்டவரே கொண்டு போய் சேர்த்தாரா. ஆம், இன்றைக்கும் கூட தேவனுடைய பிள்ளைகளே, அவர்களை எப்படி நாடின துறைமுகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாரோ, உங்களையும் கூட கர்த்தர் இன்றைக்கு நாடின காரியத்திற்கு கொண்டு போய் முடிக்க அவர் வல்லமையுள்ளவர். துவக்கினவரே பாதுகாப்பார். உங்கள் போக்கையும் உங்கள் வரத்தையும் கர்த்தர் நிச்சயமாய் நிலைப்படுத்துவார். ஆமேன். God bless you.